தமிழ்நாடு மாநில வங்கி ஓய்வூதியதாரர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் அமைப்புகளின் கூட்டமைப்பு சார்பில் தர்ணா போராட்டம் நடைபெற்றது. பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் விளையாட்டு மைதானம் அருகில் CBPRO Tamil Nadu மாநில ஒருங்கிணைப்பாளர் ஏ ஸ்ரீதரன் கே சந்திரசேகர் தலைமையில் தர்ணா போராட்டம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர்கள் கோரிக்கைகளை முன்வைத்து பிரச்சினைகளை தீர்க்கக் கோரி இந்த தர்ணா போராட்டம் நடைபெறுகிறது என்றனர். மேலும் முக்கிய கோரிக்கையான 20 ஆண்டு முதல் 30 ஆண்டுகள் நிலுவையில் உள்ளவை கோரிக்கைகளை முன்வைத்து இந்த போராட்டம் நடைபெற்றதாகவும், இன்றைய ஓய்வு பெற்றவர்கள் வங்கி அதிகாரிகளாகவும் ஊழியர்களாகவும் பணியாற்றிய போது பெரும்பாலும் பல மொழிகளிலும் பல பகுதிகளிலும் விருப்பம் இல்லாத இடங்களிலும் விரோதமான சூழ்நிலைகளிலும் தங்கள் வாழ்க்கையை கழித்தனர். அவர்கள் நாட்டின் ஒவ்வொரு மூலை முடுக்கிலும் சமூக மற்றும் மேம்பாட்டு வங்கிச் சேவைகளை வழங்குபவர்களாக இருந்தனர். மேலும் சமூகத்தின் ஓரங்கட்டப்பட்ட மற்றும் தொழில் முனைவோர் பிரிவுகளின் முன்னேற்றத்திற்காக பங்களித்த அனைத்து அரசு நிதியுதவி திட்டங்களையும் உன்னிப்பாக செயல்படுத்துவதற்கு மட்டுமே பொறுப்பானவர்கள். ஓய்வுக்கு பிறகு வங்கி ஓய்வு பெற்றவர்கள் மீறப்பட்ட வாக்குறுதிகள், சேவை விதிகள், தீர்வுகள் மற்றும் அடிப்படை உரிமைகள் ஆகியவற்றின் அப்பட்டமான மீறல்களுக்கு ஆளாகிறார்கள் மற்றும் பல குறைகளை கொண்டுள்ளனர். அவை: ஓதிய புதுப்பித்தல் 20 ஆண்டுகளுக்கு மேலாக நிலுவையில் உள்ளது. SBI ஓய்வூதிய திட்டத்தின் அனைத்து பிரச்சினைகளுக்கும் தீர்வு. ஏப்ரல் 1, 2010 அன்று அல்லது அதற்கு பிறகு பணியமர்த்தப்பட்டவர்களுக்கு வரையறுக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம், சேவை செய்யும் ஊழியர்களுக்கு நீட்டிக்கப்பட்ட மருத்துவ காப்பீட்டு பிரீமியத்தை திருப்பிச் செலுத்துதல், அனைத்து இறுதி பலன்களுக்கும் பின்னோக்கிய விளைவுடன் கூடிய சிறப்பு கணக்கிடுதல், IBA கவர்மெண்டுடனான ஓய்வூதியம் பெறுவோர் மற்றும் ஓய்வு பெற்றவர்களின் சங்கங்களுக்கான உரிமைகளை பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காணப்பட வேண்டும், தனியார் துறை வங்கிகளில் அனைத்து ஓய்வூதிய மேம்பாடுகளையும் செயல்படுத்துதல், தனியார் துறை வங்கிகளில் கருணைத் தொகையை அமல்படுத்துதல், வரையறுக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தில் சேர மீதமுள்ளவர்களுக்கு மேலும் ஒரு விருப்பம் கோருதல், மத்திய அரசு ஊழியர்களைப் போலவே வங்கி ஓய்வூதியர்களுக்கு மானியத்தையும் மேம்படுத்த வேண்டும் என தெரிவித்தனர். இந்த மாபெரும் தர்ணா போராட்டத்திற்கு மாநிலம் முழுவதும் இருந்து 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்களுடைய கோரிக்கையை வெளிப்படுத்தினர்.